Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. குறிப்புகள் அனைத்துமே உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். குறிப்புகளும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு குறிப்புகள் கொடுக்கப்படும். அதாவது ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள், அந்த புதிரில் இருக்கக்கூடிய அந்த புதிர்க்கான விடையில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதல் குறிப்புகளும் கொடுக்கப்படும். அதாவது மொத்த எழுத்துக்கள், முதல் எழுத்து, இவை தாண்டி அந்த புதிர்க்கான விடை சார்ந்த கூடுதல் குறிப்புகள், மேலும் சில குறிப்புகளும் உங்களுக்கு பகிரப்படும் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான பல்வேறு வகைகளில் புதிர்களுக்கான குறிப்புகள் இருக்க போகிறது. புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். வாங்க இன்றைக்கான புதிர்களை பார்க்கலாம். புதிர்களுக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மொத்த எழுத்துக்கள் சொல்லப்படும் சொன்னேன். அதே போல் முதல் எழுத்து சொல்லப்படும் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக வரக்கூடியது. அதாவது ஒரு பொதுவான குறிப்பை நான் முன்பாகவே சொல்லிடுறேன். நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாகவே முதல் எழுத்து வந்து இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான் நண்பர்களே. வாங்க இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வா வரிசையில் வரக்கூடிய வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு பெயர், இது ஒரு பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வே அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது கோவில்கள்லாம் இடம்பெற்றிருக்கும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
கோயில்களில் இடம்பெற்றிருக்கும் ஒன்று, வழிபாடுகளில் பயன்படுத்தப்படும் ஒன்று, வழிபாட்டு முறைகளில் இதுவும் ஒன்று, வழிபாட்டு முறைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு வகையான வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து தான் நண்பர்களே அது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான். வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது பனி அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது ப 3 சுழினி பனி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பனின்னு சொல்றோம் இல்லையா, ப 3 சுழினி, அந்த பனி அப்படிங்கிற சொல்லுக்கு அந்த சொல் என்ன பொருளை தருமோ அதே தான் இந்த சொல்லும் அதே பொருளை கொடுக்கக்கூடியது. ரொம்ப எளிமையான ஒரு சொல் தான் நண்பர்களே. மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிற எழுத்து. ஆங்கிலத்தில் வந்து ஒர்க் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒர்க் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம இதற்கு முன்பாக பார்த்த அதே எழுத்தான வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், மரத்திற்கு பிரதானமாக இருக்கும் ஒன்று, மரத்திற்கு முதன்மையானதாக இருக்கும் ஒன்று, மரத்திற்கு ஆதாரமாக இருக்கும் ஒன்று, மரத்திற்கு ஆதாரமாக இருக்கும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மரம்லாம் வந்து இது இருந்தால் தான் இதை பற்றி நன்றாக வளரும் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வே அப்படிங்கிறது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளையும் பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு சிறிய நினைவூட்டல். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா விடைகள், அந்த விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்து, 3 எழுத்துக்கள். அதாவது இதற்கு முன்பாக பார்த்த புதிர்கள் எல்லாத்துலேயுமே 2 எழுத்துக்களை பார்த்தோம், புதிர் பார்த்தோம். இனிமே நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான எழுத்துக்கள் மொத்த எழுத்துக்கள் 3. முதல் எழுத்து நம்ம முன்பே சொல்லியாச்சு, வே அப்படிங்கிற எழுத்து தான். வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இனி நாம பார்க்கக்கூடிய எழுத்துக்கள் அனைத்திற்குமான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வே அப்படிங்கிறது தான். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது ஒரு வகை விலங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு விலங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வே, மொத்தம் 3 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து.
இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், விலங்குகளையோ பறவைகளையோ இதை செய்தல் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான். விலங்குகள் பறவைகளையெல்லாம் வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்து வந்து வே, மொத்தம் 3 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது ரிக், யஜூர், சாம, அம், அதர்வணம் அப்படின்னு 4 சொல்றோம் இல்லையா? ரிக், யஜூர், சாமம், அதர்வணம், இவை நான்கையும் சேர்த்து ஒரு பொதுவான சொல்ல சொல்றோம் இல்லையா? அதுதான் நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விடைகளாக வரக்கூடியது. இவை நான்கையும் நம்ம சேர்த்து சொல்லும் பொழுது ஒரு பொதுவான சொல்ல சொல்லுவோம். அதுதான் இந்த 3 எழுத்துக்களை கொண்ட வே அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல்லாக இன்று அமையப்போகிறது நண்பர்களே. அவ்வளவுதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் நாம வந்து இப்போ இந்த புதிர் சார்ந்த குறிப்புகள் பார்த்தோம் இல்லையா, அதை சுருக்கமாக மீண்டும் ஒரு முறை பார்த்துடலாம். முதல் எழுத்து வந்து முதல் புதிருக்கான குறிப்பு என்ன சொன்னோம்? இது ஒரு பெயர் அப்படின்னு சொன்னோம். 2 எழுத்துக்களை கொண்டது, முதல் எழுத்து வேன்னு சொன்னோம். அடுத்த புதிர் வந்து முதல் எழுத்து வந்து வே, மொத்தம் 2 எழுத்துக்கள்னு சொன்னோம். கூடுதல் குறிப்பில் வந்து இது வழிபாட்டு முறைகளில் இதுவும் ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொன்னோம். அடுத்து புதிருக்கான முதல் எழுத்து வந்து வேன்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் மொத்தம் 2 எழுத்துக்கள்னு சொன்னோம். பனி அப்படிங்கிறதுக்கு இணையான சொல்லுன்னு சொன்னோம். அடுத்த புதிர் வந்து மரத்திற்கு ஆதாரமான ஒன்று அப்படின்னு சொல்லி 2 எழுத்துக்கள்னு சொன்னோம். அடுத்தது இது ஒரு வகை விலங்கு அப்படின்னு சொன்னோம். இது ஒரு விலங்குன்னு சொன்னோம். 3 எழுத்துக்களை கொண்டது, முதல் எழுத்து வேன்னு சொன்னோம். அடுத்தது இதை செய்தல் கூடாது, விலங்குகள் பறவைகளை இதை செய்தல் கூடாதுன்னு சொன்னோம். முதல் எழுத்து வேன்னு சொன்னோம். 3 எழுத்துக்கள்னு சொன்னோம். இறுதியாக ரிக், யஜுர், சாம, அதர்வணம் இவை நான்கையும் சேர்த்து பொதுவான ஒரு சொல்ல சொல்றோம்னு சொன்னோம். அது வந்து முதல் எழுத்து வந்து வே, மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்டதுன்னு சொன்னோம். அவ்வளவுதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகள். மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.